Hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க Spp silk video தாங்க. இந்த வீடியோவில் நம்ம இவங்களோட Basket saree collections தான் பார்க்க போகிறதுங்க. இதில் வந்து வெரைட்டி ஆஃப் saree collections போட்டு வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குங்க எல்லாமே பார்க்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சில்க் காட்டன் saree தாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் வருது. கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒரு நாலு கலர் இந்த சாரியில் கொடுத்துருக்காங்க. இந்த saree உங்களுக்கு ஆஷ் வித் ஒரு yellow and blue colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் பாருங்கள், two thousand four seventy one rupees வருதுங்க. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் கலரில் வந்து கோல்டன் கலர் ஜெரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. செவன் நைன்டி டூ ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இது நல்ல ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்கு. எயிட் டுவெண்ட்டி ருபீஸ். பார்டரில் மட்டும் ஃபுல்லாக காப்பர் ஜெரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக புட்டா மாதிரி காப்பர் ஜெரி கொடுத்துருக்குங்க. நல்ல லைட் பீட்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜெரி தாங்க இந்த சாரிக்கும் கொடுத்துருக்கு. இது வந்து சாரியோட பல்லு. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் வருதுங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு மணிப்புரி காட்டன் சாரி மாதிரி தான் இருக்குங்க. க்ரீன் வித் ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க. நல்ல ராணி பிங்க் கலர் வித் வயலட் ஷேடில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் ஷேடில் வயலட் கலரில் சாரீ கொடுத்துருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு சாரியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் செவன்டீன் ருபீஸ் வருது. நெக்ஸ்ட் இந்த ஆரஞ்சு கலர் பாருங்கள், சாஃப்டி சில்க் சாரீ தாங்க. சாரீ ஆல் ஓவர் ஒரே மாதிரி கலரில் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் பாருங்கள், க்ரீனில் வந்து கோல்டன் கலர் ஜெரி கொடுத்துருக்கு. சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. இது நல்ல ஒரு பிளாக் ஷேடில் குட்டியான பார்டர் கொடுத்துருக்குங்க. சாரீ ஃபுல்லாக மாதிரி இந்த மாதிரி ரவுண்டில் புட்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜெரி சாரீ தாங்க இதுவும். இது ராணி பிங்க் கலரில் உங்களுக்கு நல்ல ப்ளூ ஷேடில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த சாரியோட பார்டரில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சாரீ ப்ரைஸ் பாருங்கள், எயிட் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் வருது. நம்ம எஸ்பிபி சில்கில் ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. இது வந்து லினன் சாரீ தாங்க. லினனில் எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி கலெக்ஷன் சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸுங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட நீங்கள் கட்டிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. செவன் தேர்ட்டி செவன் ருபீஸ் வருதுங்க இந்த சாரியோட ப்ரைஸு. இது வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ருபீஸுங்க.
மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு தௌசண்ட் பிலோ இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இதிலெல்லாம். பாருங்கள், இந்த வைலட் அழகாக இருக்குது. கோல்டன் கலர் ஜெரி தான் கொடுத்துருக்குங்க. இது ரெட் கலரு, மைல்டான ஒரு சில்வர் ஜெரி மாதிரி கொடுத்துருக்காங்க சாரீக்கு. பாருங்கள், இந்த சாரியெல்லாம் சூப்பராக இருக்குது. செவன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க இந்த சாரியோட ப்ரைஸு. இது பாருங்கள், நல்லா பிங்க் வித் வைலட் ஷேடில் கொடுத்துருக்காங்க இந்த saree. Seven sixty four rupees வருதுங்க.
மோஸ்ட்லி எல்லா சாரீஸும் ப்ரைஸோட கூடி தான் காமிச்சிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள். நம்ம Spp Silkல வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.